அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 4ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை. 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, தெரியாத தொழிலில் முதலீடுகள் செய்ய வேண்டாம். மாணவர்களுக்கு ஆசிரியரிடமிருந்து நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். உங்களின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. பணம் நாலா பக்கத்திலிருந்தும் வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு பலப்படும். உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். திருமண பேச்சுவார்த்தை வெற்றியில் முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வீட்டிலுள்ள பெரியோர்களின் உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்கள். வெளி உணவுகளை தவிர்த்து கொள்ளவும். குழப்பமான மனநிலை ஏற்படும். சற்று சிந்தித்து முடிவு எடுங்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். விலையுயர்ந்த ஆபரணங்கள், ஆடைகள் வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, பெற்றோர்களின் உடல்நிலை சிறக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. உங்களின் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்களுக்குள் புரிதல் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். சிம்மராசி அன்பர்களே, குடும்ப உறவுகளிடமும் நண்பர்களிடமும் புரிதல்கள் அதிகமாகும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்கசப்பு விலகி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு பாராட்டு நிச்சயம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசி அன்பர்களே, வெளி நபர்களுக்கு தேவையான உதவியை செய்துவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டாம். சில நேரத்தில் நீங்கள் செய்யும் உதவி உங்களுக்கே பாதகமாக முடியும். நண்பர்கள் அனைவரையும் நம்ப வேண்டாம். சில முக்கிய முடிவுகளை நீங்களே சிந்தித்து எடுங்கள். சிறு வியாபாரம் வெற்றி தரும். உங்களின் தொழிலை விரிவுபடுத்த முயற்சி செய்வீர்கள். உங்களுக்கான வாய்ப்பை பிறருக்கு விட்டு கொடுக்க வேண்டாம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். பங்கு சந்தையில் லாபம் உண்டு. ஆனால் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் உறவுகளிடம் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து செல்வது அனைவருக்கும் நல்லது. குடும்ப உறவுகளுடன் சிறு சுற்றுலா பயணம் சென்று வந்து மகிழ்வீர்கள். இறை வழிபாடு தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். பங்குச்சந்தையில் சிந்தித்து முதலீடு செய்யவும். அதுவே நன்மை தரும். முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே மிகவும் கவனமாக இருக்கவும். தொலைபேசியில் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டாம். உடல் நலனில் அக்கறை தேவை. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதை சாதுரியமாக கையாளுவீர்கள். இதனால் மகிழ்ச்சி நிச்சயம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மகர ராசி அன்பர்களே, திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகளுக்காக அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும். இதுவரை உங்களை பிரிந்திருந்த உறவுகள் தானாக தேடி வந்து பேசுவார்கள். நண்பர்களின் மத்தியில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு கல்வியில் சற்று கூடுதல் கவனம் தேவை. விளையாட்டை சற்று ஒதுக்கி வைப்பது நல்லது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே சற்று கவனமாக இருக்கவும். வீட்டிலுள்ள பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. வேலை தேடிக்கொண்டிருந்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மீனராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வேலை சற்று தாமதமாக முடியும். ஆனால் சுபமாக முடியும். உங்களுடன் இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு உங்களுடன் இருக்கும் பணியாளர்கள் ஆதரவாக நடந்து கொள்வார்கள். நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மனைவி உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார். குழந்தைகளும் உங்களுக்கு பெருமை தேடி தருவார்கள்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.